அதாவது இவங்க இந்த விஷயத்த பேசுறதுக்கே இவ்வளோ நேரம் பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்கள் யாராவது நம்புவீங்களா? அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் இந்த பிக் பாஸ் சீசன் 9 தமிழில் நடந்திருக்கு. ஸோ அதை பற்றி பேச போகிறோம். அடுத்து 11 மணிக்கு அஃபீஷியல் ஓட்டிங் நமக்கு வந்துருச்சு. ஸோ அதை பற்றி நம்ம பார்த்துடலாம். அந்த ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி பேசிடலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பார்வதியும் கமருதீனும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ தூரம் சொல்லியும் அவங்களுக்கான அந்த ஒரு சூடு சொரண வெக்கம் எதுவுமே இருக்க மாட்டேங்குது. ஸோ காலைல கூட வந்து இவங்க வந்து எல்லையை மீறினாங்க அப்படிங்கிறது பார்த்தோம். ரன்னிங் பண்ணும்போது மைக் போடாமல் வந்து ஓடிட்டு இருக்கிறது, அப்புறம் கேப்டன் சொன்ன உடனே ஒரு தடவை கேட்காம ரெண்டாவது தடவை போடுறது, திருப்பி விக்ரம் வெறுப்பேற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் கிசு கிசுன்னு பேசுறது, காதில் குசு குசுன்னு பேசுறது, இந்த மாதிரி வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஓகேங்களா? ஆனால் மைக் மறைச்சி பேசலை, அவங்க வச்சுட்டு ஓடினது கூட அப்படியே ஃப்ளோவில் நிறைய விஷயங்கள் இதுக்கு முன்னாடி ஓடுறவங்க எல்லாருமே வந்து பேசிகிட்டே ஓடி இருக்காங்க. பட் இவங்க அதை பண்ணுறது அப்படிங்கிறது கண்டிப்பாக தப்பு தான். ஏன்னா இப்போ தான் ரோஸ்ட் வாங்கியிருக்காங்க, உடனே இதை விஷயத்தை வச்சுட்டு இவங்க பாட்டு ஜாலியாக ஓடுறது அப்படிங்கிறது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட ஒரு கருத்து. Okay, so Parvathi and Kamrudin is losing their game அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இப்போ அமித் வந்து காலையில் அவருக்கு வந்து கேப்டன் தான், வீட்டுக்கு அடிமை கிடையாது எல்லாத்துக்கும். அவர் போய் உட்காந்து ஒவ்வொருத்தனுக்காக வந்து நீங்கள் வந்து வாக்கிங் முடிச்சுட்டு எல்லாம் ரெடி ஆகிட்டு உட்காந்துருக்காங்க. காலைல டாஸ்க் வந்து போக போகுது. அதுக்கான ஒரு சின்ன ஒரு எஃபர்ட் கூட யாருமே போட மாட்டுறாங்க. எல்லாரும் கிளம்பி இருக்கும் பொழுது இந்த வியானா, அப்புறம் வந்து பார்வதி, Kamrudin, இவங்க மூன்று பேருமே நம்ம வாக்கிங் போயிட்டு வருவோம். இவ வந்து இப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்கா பீத்த மூஞ்சோடைய. அவள் வந்து வெளியே வாக்கிங்லாம் போயிட்டு வந்துட்டு இவங்க வந்து உட்காந்து இவங்க நின்று உட்காந்து சாப்பிட்டு இவங்க வர்றதுக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா அமித் வந்து டயர்ட் ஆகிட்டார். போய் கூப்பிடுறாரு, வாங்க Kamrudin உங்களை பற்றி தான் பேசணும், வாங்க பாரதி உங்களை பற்றி தான் பேசணும். வியானா வேற நடுவில் டென்ஷன் ஆகிட்டு நான் எதுக்கு வரணும், நான் மேக்கப் போட்டு தான் வருவேன். ஏம்மா இது என்னன்னே எனக்கு புரியலங்க. இந்த கேடுகட்ட சீசன் அப்படிங்கிறது க்ளீனாகவே வந்து புரிஞ்சிருச்சு. இதுக்கு மேலே இந்த சீசனை நம்ம வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. நான் ஓப்பனாக சொல்கிறேன், இனிமேல் யாருக்குமே இந்த டைட்டில் அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து ஃப்ரூட்ஃபுல்லாக இல்லை. யாரும் பிக் பாஸ் பேச்சை கேட்க மாட்டாங்க, யாரும் ஹோஸ்டோட பேச்சை கேட்க மாட்டாங்க, யாரும் வந்து மிச்சவங்க பேச்சை கேட்க மாட்டாங்க, சும்மா கத்திக்கிட்டே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்பயும் வந்து அந்த தப்புக்கான ஒரு பனிஷ்மெண்ட் வந்து கொடுக்குறாரு அமித். நியாயமான பனிஷ்மெண்ட் தான் ஆக்சுவலாக. கமல் சார் வந்து இப்படி தான் கொடுத்துருக்காரு, விஜய் சேதுபதி அவர்கள் வந்து இன்னும் கொடுக்கல. ரெண்டு வட்டமும் கமல் சார் வந்து கொடுத்துருக்காரு. ஒரு ஆள் மைக் போடாதனா தனியாக போய் நிற்க அவங்க தனிமைப்படுத்தியிருக்காங்க, அதுதான் உண்மை. இவர் பிக் பாஸ் வாய்ஸாக இருந்திருக்காரு, இதுக்கு மேலே என்ன தண்டனை கொடுக்கணும்? இது வந்து எங்களுக்கு எப்படி நீங்கள் எங்கள் கேமை நீங்கள் பறிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதை பற்றி தான் ஒன்று ஒன்றா நம்ம வந்து பேச போகிறோம். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ பிரச்சனைகள் நடக்குதுங்க. அதாவது விக்ரமும் இன்னொருத்தவங்க யாரோ வந்து ஐடியா கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணுங்க, எங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எங்களுடைய நிம்மதியை வந்து பறிச்சிட்டாங்க, காஃபி டீ குடிக்க முடியாமல் முட்டை சாப்பிட முடியாமல் எங்களுக்கு வந்து கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் அவங்கள பேச விடாமல் பண்ணுங்கன்னு சொல்லி அமித் கிட்ட சொல்லியிருப்பாங்க போல. அதுக்காக அவர் வந்து என்ன பண்ணுறாரு, காலையிலே வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்கிறாரு. அப்பயும் வந்து காலைல பார்க்குறாரு, சும்மாலாம் கொண்டு வரல, அட்ரஸ் பண்ணல இந்த விஷயத்த. காலைல ஒழுங்காக இருந்திருந்தாங்கன்னா பார்வதி Kamrudin இவர் வந்து வெளியே கூட்டு வந்திருக்க மாட்டார், சரியா? கொண்டு வந்திருக்க வாய்ப்பே கிடையாது. ஆனால் இதை புரிந்து கொள்ளாமல் பார்வதியும் சரி கமருதீனும் சரி திருப்பி வந்து அமித் சொல்வதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதாவது என்ன சொல்றாங்கன்னா ரெண்டே ரெண்டு தான். ஒன்று, நீ வந்து ஒழுங்காக எங்கள் பேச்சை கேட்கணும் அப்படின்னா இனிமேல் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ரெண்டு பேரும் பேசக்கூடாது இந்த வாரம் ஃபுல்லாக. டாஸ்னா பேசிக்கோங்க. அப்படி பேசுனீங்க அப்படின்னா ரெண்டு பேரும் யாருமே எங்ககிட்ட நீங்கள் பேசக்கூடாது திருப்பி அப்படின்னு சொல்கிறேன். அதையும் ஒத்துக்க மாட்டீங்களா? எல்லாருக்கிட்டையும் நீங்கள் பேசுங்க, என்கிட்ட நீங்கள் பேசக்கூடாது. இது வந்து ரூல் அப்படிங்கிறது ஏன் புரிஞ்சிக்க மாட்றாங்க அப்படிங்கிறதே புரியலங்க. இது ஒரு தப்பு பண்ணிட்டு கேட்டால் நாங்கள் அப்படி பற்றி தப்பு பண்ணல, எல்லாரும் அதை பண்ணுறாங்க, எல்லாரும் அதை பண்ணுறாங்க, எல்லாரும் அது பண்ணுறதா செய்கிறாங்க, இல்லைன்னு சொல்லலை, எல்லாரும் அதை பண்ணுறாங்க. பட் நீங்கள் பண்ணுறது கொஞ்சம் ஓவர் போடா இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியலையா? ஒரு நிகழ்ச்சியை பாதிக்குதுங்கிறது உங்களுக்கே தெரியலையா? எல்லாரும் பண்ணுறாங்க. கனி பேசியிருக்கா, எஃப்ஜே பேசியிருக்காங்க, எல்லாரும் பேசியிருக்காங்க. ஆனால் இப்போ இந்த ரூல்ஸ் வந்து கடுமையாக்கப்பட்ட பிறகு எதுவுமே வந்து எவனுமே எந்த அளவுக்கு பண்ணுறது இல்லை. நீங்கள் இன்னைக்கு காலையிலையும் இதை திருப்பி பண்ணும் பொழுது அது தவறான ஒரு திசையில போகுது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியல அப்படின்னா என்ன பண்ணுறது? ஜஸ்டிஃபை பண்ண முடியும். எப்படி எங்களை பிரிக்கிறீங்க? ஒரு காஃபி டீ இல்லாமல் இருந்துடலாம், ஆனால் எங்களுக்குள்ள இப்படி பேசாமல் இருக்க முடியும். ஒரு ஒரு கேமை நீங்கள் சிதைக்கிறீங்க அப்படின்னு அப்போ நீ இது கேமை நினச்சிட்டு இருக்கீங்களாடா? அட ஈத்திரைகளா, இப்படிலாம் நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா விஜய் சேதுபதி இந்த மாதிரி நீங்கள் ஒழுக்கம் இல்லாமல் இருந்தீங்கன்னா, கமல் சாராச்சும் வெளியே சொன்னார், இன்னொரு ஒரு டைலாக் சொல்லியிருப்பார் கமல் சார், நான் உங்களை தூக்கிடுவேன் அப்படின்னு இருக்காரு. இவங்க ரெண்டு பேர்ல எவனாவது ஒருத்தன் இந்த வாரம் எனக்கு தெரிஞ்சு ரம்யாவை காப்பாற்ற போறான். ரம்யாவுக்கு எவ்வளோ லக்கு இருக்கு பாருங்களேன். இந்த வாரம் ரம்யா தான் வந்து கடைசி இருக்கு. ரம்யா வந்து இல்லாமல் இன்னொருத்தன் வந்து தூக்குறதுக்கு உறுதியாயிடுச்சு இவங்க பண்ற அந்த அட்ராசிட்டிக்கு. போய் அவ்வளோ கெஞ்சினா இருந்த மனுஷன் ஏன் அமித் ரைஸ் பண்ண மாட்டான் வாய்ஸ் அப்படிங்கிறது எனக்கு தெரிய மாட்டேங்குது. அவர் இந்த நேரத்தில் கேப்டனாக இருக்கும் பொழுது ஆறு எப்படி அடிச்சார் அந்த மாதிரி ஒரு ஒரு பாயிண்டா அடிச்சு சிதைக்கணும். இதுதான் சொல்றேன், ஒரு குரூப்பாக ஒரு கேம் ஆடுறோம் இல்லை அவங்களுக்கு சப்போர்ட்டாக வந்து பேசுகிறோம் அப்படின்னா நம்மளால வந்து கருத்துக்களை வைக்க முடியாது. அந்த இடத்துல அமித் தடுமாற்றம் அப்படிங்கிறது நமக்கு வந்து புரியுது. பட் இவங்களால அதை ஏற்றுக்கொள்ள முடியல அப்படின்னா இப்போ என்ன எனக்கு புரியல. அப்போ எல்லாரும் கஷ்டப்படுங்க, நானும் பண்ணுங்க, நாங்கள் வேணுங்கன்னே நான் தெரியாமல் பண்ணலன்றான், மைக்கை மூடிட்டு நிஜமா பேசுனேன்றான். தெரியாம பண்றியா இல்லை மைக்கை மூடிட்டு பேசுனது தெரிஞ்சு பண்றியா அதுவே தெரில அந்த கமருதீனுக்கு. பாரதியாச்சி she accept it. But இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இதை இழுத்துட்டே போறது அப்படிங்கிறது இவங்களுடைய கேம் அது பாதிக்கும் அப்படிங்கிறதே வந்து இவங்களால வந்து புரிஞ்சிக்க முடியல அப்படின்னா என்ன பண்ணாலும் இவங்களுக்கு வந்து திருந்த மாட்டாங்க அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஓகே, நீங்க இதை எப்படி பாக்குறீங்க அப்படின்னு சொல்லுங்க. ஸோ குற்ற உணர்ச்சி அப்படின்ற அந்த வார்த்தை நிஜமாவே அவங்களுக்கு இல்லை அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதுதான் அமித் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு. இதுக்கு வந்து Sandra, எஃப்ஜே மற்றும் வியானா எல்லாருமே இவங்க ரெண்டு பேரும் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஏன்னா அது அவங்களுக்கு அப்பதான் புரியும் அப்படின்னு சொல்லி சாண்ட்ராலாம் வந்து ஒரு அடிச்சு நகர்த்துனாங்க. அது செம்மையா இருந்தது. ஏன்னா எந்த ஒரு இதுவும் எடுக்காம பார்வதிக்கு சப்போர்ட் பண்றேன்ற மாதிரி இல்லாமல் நியாயமா பேசின சாண்ட்ராவுக்கு ஒரு வாழ்த்துக்கள் இந்த இடத்துல. அப்புறம் வந்து நம்ம வியானாவுக்கும் வந்து சூப்பர் பாயிண்ட் அப்படிங்கிறது நம்ம சொல்லி தான் ஆகணும். விக்ரம் வந்து அந்த தண்டனையில் ஒரு பாயிண்ட் நான் ஏற்றுக்கிறேன், அவங்க வந்து பிரிஞ்சு இருக்கிறது ஓகே, பட் எல்லாரும் கூடயும் பேசாமல் இருக்கிறது அப்படிங்கிறது என்னால் வந்து ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லி சொல்கிறாப்புல. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். ரம்யா அதே தான் வந்து ஃபீல் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். பட் இந்த பார்வதி இன்னமும் புரிந்து கொள்ளாமல் இதை பேசுவது அப்படிங்கிறது வந்து சிறந்ததே இல்லை அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ பார்வதிக்கு குற்ற உணர்ச்சி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சரி, இப்போ நம்ம அன்அஃபிஷியல் ஓட்டிங்க்கு போகலாம். ஸோ அன்அஃபிஷியல் ஓட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா யார் யார் எந்தெந்த பொசிஷனில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து வினோத் அவர்கள் 96,000 வாக்குகள் சும்மா பறக்குது நேற்று எபிசோடுக்கு அப்புறம் விக்ரம் வினோத்துக்கு. அப்புறம் சபரிக்கு 55,000 வாக்குகள், அவருக்கும் வந்து நல்லா ஏறி இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஆனால் எதுவுமே பண்ணல சபரி. பட் நியாயமா ஒன்றுமே பண்ணாமல் கொஞ்சம் அந்த பவித்ரா ஜனனி மாதிரி ஒரு கேம் ஆடுறாரு, அதனால வந்துட்டு இருக்காரு போல. கமருதீனுக்கு வாக்குகள் குறையுது பார்த்தீங்களா? அதுதான் சொல்றேன், மைக்கு போடுறது மிகப்பெரிய ஒரு குற்ற உணர்ச்சி. மைக்கு போடாதது அதை வந்து நீங்கள் உணர மாட்டீங்க, அதுக்காக தான் உங்களுக்கு குறையுது. சாண்ட்ராக்கு ஏறுது, கொஞ்சம் முன்னேறி வராங்க, 43,000 நெருங்கி இருக்காங்க. Very good. Kamrudin முன்னேறி போகிறதுக்கான லீடு இருக்குது. இன்றைக்கி அவங்க இந்த பெர்ஃபார்ம் பண்ண விதத்தை பார்த்து மேலே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சாண்ட்ராக்கு சூப்பர். வியானாக்கு அதே மாதிரி தான் இருக்குது. எஃப்ஜேக்கு கொஞ்சம் வருது. ஸோ வியானாவா எஃப்ஜேவா ரம்யாவா? ஒரு எவிக்ஷன்னா கன்ஃபார்மாக ரம்யா தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ரெண்டு எவிக்ஷன்னா வியானா இல்லை ரம்யா, இல்லை எஃப்ஜே இல்லை ரம்யா, இப்படி தான் போகணும். பட் எவிக்ஷன் நம்ம கையில் இல்லை, யாராலும் தூக்குறாங்க அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு இந்த ஃபார்மட் வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்மளால பேச முடியாது. ஓகே, ஆனால் இப்போ இந்த மைக் போடாத இஷ்யூவை இவ்வளோ தூரம் பெருசாக்குறாங்கல்ல, மேபி ஒரு ஸ்ட்ராங் பிளேயராக அவங்க தூக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு வீக் ரம்யா ஒன்று, இன்னொருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா கம்ருதீனை வெளியே எடுப்பாங்களாங்கிறது தெரியல. ஏன்னா பெரிய ஒரு ஸ்பாய்லராக வந்து பார்வதியோட கேமுக்கு Kamrudin இருக்கான் அப்படிங்கிறது பிக் பாஸ் வந்து பிளான் பண்ணிட்டான். இப்போ பிக் பாஸ் வந்து டைட்டில் வந்து பார்வதிக்கு புஷ் பண்ணுறான்னு வைங்க, அப்படிதான் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பிக் பாஸ் வந்து பார்வதிக்கு ரொம்ப ஃபேமஸாக இருக்கான்ட்டு. அப்படி பண்ணானா நிஜமா இந்த வாரம் Kamrudin அவன் தூக்குவான் பிக் பாஸ். வேணா நீங்கள் பாருங்க, பார்வதி தூக்க மாட்டான். இந்த ரெண்டு ஒரு பிரிவை கொடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் வந்து உள்ளே போயிட்டு இருக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை உங்களுக்கு, நீங்களே பார்த்துட்டு இருப்பீங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. So it's going to be கம்ருதீனா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த இஷ்யூவில் அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து அஃபீஷியல் ஓட்டிங் வந்துருச்சுங்க. அஃபீஷியலில் வினோத் அவர்கள் நம்பர் 1 பொசிஷனில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காராம். ஓட்டு வந்து அவரை அசைக்கவே முடியல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து இரண்டாம் இடம் சபரி. சபரிக்கும் வினோத்துக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா Kamrudin. சபரிக்கும் கம்ருதீனுக்கே நல்ல டிஃப்ரென்ஸ் போயிடுச்சான். ஸோ அப்போ எந்த அளவுக்கு வாக்கு கம்ருதீனுக்கு கீழே இறங்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது இதன் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். இதுதான் அஃபிஷியல் ஓட்டிங்கோடைய இன்றைய தகவல். மீதி எதாவது இருந்தால் நான் வந்து முடிஞ்சோடனே கமெண்ட்டில் சொல்கிறேன். ஓகே, அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். மீதி சொல்லுங்கள்.